ஒவ்வொரு ஆண்டும் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளினை முன்னிட்டு அதனை சிறப்பிக்கும் வகையில் அண்ணா பிறந்த தின மிதிவண்டிப்போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதனடிப்படையில் 2025-ஆம் ஆண்டிற்கு அண்ணா மிதி வண்டிப்போட்டிகள் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் செப்டம்பர் 28, 2025 அன்று காலை 7:30 மணி அளவில் நடைபெற உள்ளது. இப்போட்டிகள் 13 வயதிற்குட்பட்டவர்கள், 15 வயதிற்குட்பட்டவர்கள் மற்றும் 17 வயதிற்குட்பட்டவர்கள் என்று மூன்று பிரிவுகளாக நடத்தப்படும். போட்டிகளில் கலந்து கொள்ளும் மாணவ மாணவிகள் தங்களின் சொந்த சைக்கிளை கொண்டு வருதல் வேண்டும். இந்தியாவில் தயாரான சாதாரண மிதிவண்டிகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அகலமான கிராங்க் பொருத்தப்பட்ட மிதி வண்டிகளை பயன்படுத்துதல் கூடாது. மாணவ மாணவியர்கள் போட்டி துவங்குவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னரே மாவட்ட விளையாட்டு அரங்கத்திற்கு உரிய ஆவணங்களுடன் வர வேண்டும். மிதிவண்டிப் போட்டிகளில் ஏற்படும் விபத்துகளுக்கோ மற்றும் தனிப்பட்ட இழப்புகளுக்கோ அவரவர் பொறுப்பு ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். போட்டிகளில் முதல் மூன்று இடங்களில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசுத்தொகை 5000, 3000 மற்றும் 2000 வீதமும், 4 முதல் 10 இடங்களை பெறுபவர்களுக்கு தலா 250 வீதமும் பரிசுத்தொகையினை காசோலையாகவோ அல்லது வங்கி மாற்று வழி மூலமாகவோ வழங்கப்படும்.